ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று அறுபத்து ஏழு. ஓம் ஜபப்ரேரித பக்தாய நமக. பக்தர்களை நாம ஜபம் செய்யும்படி போதித்தவருக்கு நமஸ்காரம். யஞ்ஞங்களுள் நான் ஜப யஞ்ஞம் என கூறுகிறார் ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில். அதாவது எல்லா யஞ்ஞங்களிலும் சிறந்தது ஜப யஞ்ஞம் என்பது பொருள். யஞ்ஞம் என்றால் கடவுளை அடையும் வழி. தமது பக்தர்களுள் எவருக்கும் ஆபத்து நேராமல் பாதுகாக்க பாபா இரவு முழுவதும் தொங்கும் பலகை ஒன்றின் மீது படுத்தவாறு நாமஸ்மரணம் செய்வது வழக்கம். அருகில் படுத்துக்கொள்ளும் பேறு பெற்ற பக்தர் மகள்சாபதியிடம் தம்முடைய தியானம் கலைந்து விடாமல் விழிப்புடன் இருந்து கவனிக்கச் சொல்வார். ஒரு தினம் பாபா அவ்வாறு இரவில் தியானம் செய்யும் போது நடுநிசியில் நிவாஸ் என்ற ஊரின் மாமலத்தார் வந்துவிட்டார். சலசலப்பு ஏற்பட்டது. பாபாவின் தியானம் கலைந்து விட்டது. அன்று நிகோஜ் பட்டேலின் மனைவியை பிளேக் நோய் கொன்று விடாமல் பாதுகாக்க தாம் ஜபம் செய்து வந்ததாகவும் அது கலைக்கப்பட்டு விட்டதால் அந்த அம்மாளை காப்பாற்ற முடியாமல் போய் அவள் இறக்க நேரிட்டது எனவும் பாபா கூறினார். கோபம் அதிகம் வந்துவிட்டால் அப்போது நாமம் ஜபம் செய்வதே சரியான வழி என பாபா கூறுகிறார். ஸ்லோகம் முன்னூற்று அறுபத்தி எட்டு. ஓம் ஜப்ய நாம்னே நமக. ஜபம் செய்ய உகந்ததான பெயரை உடையவருக்கு நமஸ்காரம். இன்றைய சூழ்நிலையில் மன அமைதி பெற, நல்வாழ்வு பெற, சத்கதி அடைய சிறந்த சாத்தனம் நாம ஜபம் செய்வதே. நாம ஜபம் செய்வதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. நமது அன்றாட அலுவல்களை கவனித்துக் கொண்டே ஒவ்வொருவரும் அவரவர் இஷ்ட தெய்வத்தின் பெயரை ராமா, சிவா, கிருஷ்ணா, முருகா என ஜபம் செய்வது சாத்தியமே. ஒரு இல்லத்தரசி காலையில் சமையல் போன்ற தனது அன்றாட வேலைகளை நாமாவை சொல்லிக்கொண்டே செய்யக்கூடும். அப்படி ஜபம் செய்யக்கூடிய நாமாக்களில் சாயியின் நாமம் ஒன்று என்பது பல பக்தர்களின் அனுபவம். ரேகே என்பவரை பாபா, நீ எந்த நாமாவை ஜபம் செய்கிறாய் என்று கேட்டபோது அவர் தாங்கள் அறிவீர்கள் என பதிலளிக்க பாபா அதை ஆமோதித்தார். பாபாவின் முக்கியமான சாச்சராமிர்த திருமொழிகளில் ஒன்று, என்னையே தியானம் செய்து என் பெயரை உச்சரித்துக் கொண்டு என் லீலைகளையே பாடிக்கொண்டு இவ்வாறு என்னுடனேயே ஐக்கியமானவனுடைய வினைகள் அழிக்கப்படுகின்றன, அவன் அருகாமையில் எப்போதும் நான் இருப்பேன் என்கிறார். ஜெய் குரு சாய்.
நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.